வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருப்பூரில் புதுசாக ஓப்பன் ஆகிருக்க அப்புகடை பிரியாணி செகண்ட் பிரான்ச்சுக்கு தானுங்க போயிருக்கோம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. நமக்கு கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். லக் பார் ஃப்ரீ.
நம்ம வீட்டில் தாங்க இன்றைக்கி டிரைவராக கூட்டிகிட்டு போனோம். வண்டி எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தென்னம்பாளையத்துக்கு ஆப்போசிட்டில் உள்ள அந்த ரோட்டில் கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே போய் பார்த்தா செம க்ரௌடு. லைனில் நிற்கணுமான்னு கேட்டால் டோக்கன் 12 மணிக்கே கொடுத்து முடிச்சாச்சு அப்படிங்கிறாங்க. நமக்கு லக்கு இல்லை. அப்புறம் சென்ட்ரல் வந்து பிரியாணி வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.